கிண்டி அரசு ஆஸ்பிடல் டாக்டர் பாலாஜியை கொலை செய்யும் நோக்கத்தில் புற்றுநோயாளியின் மகன் அவரை கத்தியால் குத்திய சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி வருகிறது. டாக்டர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். காயமடைந்த டாக்டருக்கு நீதி கேட்டு டாக்டர்கள், மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளிட்டோர் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தென்காசி அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்காணிப்பாளர் டாக்டர் ஜெஸ்லின் தலைமை வகித்தார். இதில் 400க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது.
பற்றாக்குறைங்கிறது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் அப்படிங்கிறது வந்து பொதுமக்களுக்கு தெரியறதில்ல. அரசும் அரசியல்வாதிகளும் மினிஸ்டரும் எல்லாருமே வந்து எனக்கு ஆள் பற்றாக்குறை இல்லை, எல்லாம் நிரம்பி வழியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எடுத்துக்கிட்டால் 40% மேன் பவர் தான் வந்து எல்லா அரசு மருத்துவமனைகளும் இருக்குது. உள்ள இந்த இஷ்யூக்கு காரணமே வந்து ஆள் பற்றாக்குறை, பணிச்சுமை. பணிச்சுமை தான் வந்து இந்த இதுக்கே காரணம்.